எனக்கு தெரியாது, இங்கிட்டு போ. எதை இங்கிட்டு கொண்டு வர்றாங்க? எனக்கு எதுவுமே வேணாம். நான் உழைக்காதவங்க எதுவும் தேவை கிடையாது. தள்ளி போ. நீ செஞ்சது தப்பு. என்னமா ஜெயிப்பா, நாங்களாம் அதெல்லாம் போட்டு பழக்கம் இல்லை. பைய காலைக்கு எடுத்து போட்டுக்கோ. ஒரு குப்பையில போடு, அந்த குப்பை பையில போடு. ஐயோ மிஷினு, என் மிஷினு பத்திரமா. பாய் ஆல். ஆயா, உன் வாழ்வில் தொழில் வளம் பெற எல்லாம் வல்ல முருகனை பிரார்த்திக்கிறேன். கார்த்தி, ஆ சரி சாமி. ஆயா லைவை முடிச்சுக்கிறவா? கார்த்தி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேப்பா. குக்கிங் விளாக்கு சாப்பிட்டேப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைவ் முடிக்கிற நேரம் வரீங்கப்பா. Miss you, thank you. ஆயாக்கு வந்து <clears throat> தூக்கம் வந்துருச்சு. என்னப்பா? ஆ முகமது எங்கே வளரு? அம்மா பட்டி, அம்மா பட்டி, அம்மா, அதுதான் உன்னை நாங்கள் தேடுறோம். அம்மா பட்டி எங்க? அம்மா பட்டி, அம்மா பட்டியை காண மாட்டாலே எங்களுக்கு தூக்கம் வர மாட்டுது தெரியுமா? பத்திரமா வைக்கணும். இது வந்து நம்ம உயிர் தொழில். என்னதான் நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து திண்டாலும் காலையில் எந்திரிச்சு மூஞ்சியை கழுவிட்டு சாமியை கும்பிட்டு ஒரு குழி குளிச்சுட்டு சாப்பிட்டு அம்மாட்டுக்கு நம்ம தொழிலை எடுத்துக்கிட்டு இப்போ இங்கே இருந்தெல்லாம் கூப்பிடக்கூடாது, வெளியே போ.
பஞ்சமா.
இங்கேருந்து கூப்பிடக்கூடாது, வெளியே போ. வெளியே போய் பேசி கீசிட்டு வா போ. இங்கேருந்து கூப்பிடக்கூடாது. உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு விஷத்தை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அங்கிட்டு போயிட்டு அவங்க அதை சொன்னாங்க, இவங்க ஏன் இங்கே வர சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு போடா தம்பி. உன்னை நான் போண்டே சொல்ல மாட்டேன், உன்னைய போன்னு சொல்ல மாட்டேன். இழுத்து விடுறவங்க பேச்சை கேட்டு அவங்க வீட்டுக்கு போ. நீ தானே கொடுத்து நான் சோறு சாப்பிட்றேன், அவங்க வீட்டுக்கு போ. இப்போ வந்து இங்கே ரெஸ்ட்டுக்கு வந்திருக்க, காலைக்கு ஓடுவ. உனக்கு அவங்களுக்குலாம் என்ன தெரியும் உன் பழக்கமும் என் பழக்கமும்? பால் வாங்கி கொடுக்குறான், நல்லா பால் வாங்கி கொடுக்குறான், அப்போ அவளுக்கு இப்படி தானே வாங்கி கொடுப்பான் அப்படின்ற ஒரு இது. யார் பொருளுக்கு நானும் ஆசைப்பட மாட்டேன். எப்பா மிஸ்ஸுன்னு பத்திரம். உளுந்து கொஞ்சோண்டு உளுந்த நான் தட்டில் கொட்டி வச்சிட்டேன். அந்த தட்டில் இருந்த உளுந்தை எடுத்துட்டு துடிக்க துடிக்க போயிருக்கான். எங்கடான்னு கேட்குறேன், தெரியலேன்ட்டான். அந்த தட்டு வெளியே கிடக்கு. அது என்ன அப்படி பண்ணுறது? பண்ணலாமா சொல்லுங்க. ஒரு 10 ஒரு 5 ரூபா உளுந்து இருக்கும். நான் எத்தனை பேருக்கு தெரியுமா பாக்கெட்டு இப்பப்பா இது இப்போ பொரியடலை பாக்கெட்டு எத்தனை பேருக்கு தெரியுமா ஓசு கொடுத்தேன் நான்.
சரிப்பா, bye all, bye all, bye. நான் தூங்க போகிறேன். நன்றி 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 நன்றி. எனக்கு இந்த வருவார் வந்திருக்காங்க. Jayakumar, Jayakumar, I love you, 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 I love you. Thank you, thank you, thank you. இருக்கவா ஜெயக்குமார், I love யூப்பா, I love you Jayakumar.
காலைல வரவா?
நீ போய் தூங்குடா, எங்கனாலும் போடா. தூங்குறதுனா தூங்கு. இந்த இல்லாட்டி உனக்கு புத்திமதி சொல்கிறவங்க வீட்டில் போய் தூங்கு. உன்னை போன்னு சொல்லலை, என்னை போன்னு சொல்லலை, வேணான்னு சொல்லலை, நீ ஒன்றுமே சொல்லலை.
எனக்கு கால் நீட்ட முடியல, கை நீட்ட முடியல. சரியில்லை.
ஆமாம், இங்கே படுக்க இடம் இல்லை நெசமாத்தேன். உன்னை இங்கே வரக்கூடாதுன்னு உன்னை இழுத்து விடுறாங்க. என்னமோ நீதான் எனக்கு கட்டுக்கட்டா கொடுத்து கொடுத்து நான் திண்டுக்கிட்டு இருக்க மாதிரி. எத்தனை பேர் நீங்கள் எதிரியாக இருந்தாலும் கடவுள்னு ஒருத்தன் இருப்பான் எனக்கு உதவி பண்ண. சரியா? இப்போ இந்த மாதிரிலாம் திறந்து உட்கார விடுவாங்க. அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க. சொல்கிறவங்களுக்கு தான் நான் இது. ம் ஜெய் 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 ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம். பாய் பாய் பாய். நான் போயிட்டு வரேன்ப்பா. நாளைக்கு வரேன், காலையில் வரேன். சரியா? கோச்சுக்கிறாருங்க. இந்த ஹிந்தியில் போட்டார், அவருக்கு முறைச்சிட்டு போட்டிருக்காரு. ராதா ராதா நீ எங்கே, ராதை எங்கோ நான் அங்கே. என் குறுக்கு வலிக்குதுப்பா. காலைக்கு வாப்பா, மன்னிச்சிடுங்கப்பா. பாய் பாய் பாய்.